வணக்கம். நாம அடிக்கடி ஒரு வாக்கியம் கேட்போம், ரொம்ப கவித்துவமா இருக்கும். நாம எல்லாரும் விண்மீன் தூசியாலானவங்கன்னு. கேட்கவே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆச்சரியமான ஒரு உண்மைய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஒரு வரிய உலகம் முழுக்க பிரபலமாக்குனவர் ரொம்பவே புகழ்பெற்ற வானியற்பியலாளர் கார்ல் சாகன். அவரோட Cosmos தொடர்ல இத சொல்லும்போது அது பலரையும் சிந்திக்க வச்சது. ஆனா அவர் சும்மா கவிதைக்காக இத சொன்னாரா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. இந்த அழகான வாக்கியம் வெறும் கேட்க நல்லா இருக்கிற ஒரு கவிதையா, இல்ல இதுக்கு பின்னாடி துளி கூட பிசகாத அறிவியல் உண்மை இருக்கா? வாங்க, இதோட ஆணிவேர் வரைக்கும் போய் பாப்போம்.
இந்த கதைக்கு பதில் தேடணும்னா நம்ம டைம் டிராவல் பண்ணி ரொம்ப ரொம்ப பின்னாடி போகணும். பிரபஞ்சம் ஆரம்பிச்ச அந்த முதல் நொடிக்கு.
யோசிச்சு பாருங்க, சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் நடக்குது. பிரபஞ்சம் ஒரு சின்ன புள்ளியிலிருந்து உருவாகுது. அது நடந்த முதல் சில நிமிஷங்கள்லயே ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. பிரபஞ்சத்தோட முதல் தனிமங்கள், அதாவது முதல் மூலப்பொருட்கள் உருவாக ஆரம்பிக்குது. அப்போ இருந்த பிரபஞ்சம் ரொம்பவே சிம்பிள்ங்க. வேற எதுவுமே இல்ல, வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் தான். எழுபத்தஞ்சு சதவீதம் ஹைட்ரஜன், மீதி இருபத்தஞ்சு சதவீதம் ஹீலியம். அவ்ளோதான். மத்ததெல்லாம் ஒரு சதவீதத்துக்கும் குறைவு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனையே வருது. வெறும் ஹைட்ரஜனையும் ஹீலியத்தையும் வச்சுக்கிட்டு நம்மள மாதிரி உயிரினங்களையோ இல்ல நம்ம நிக்கிற இந்த பூமியையோ உருவாக்கவே முடியாது. அதுக்கு நமக்கு கார்பன், ஆக்சிஜன் மாதிரி கொஞ்சம் ஹெவியான சாமான்கள் தேவை. அப்போ இந்த முக்கியமான பொருட்கள்லாம் எங்கிருந்து வந்துச்சு? அதுக்கான பதில் பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய ஃபேக்டரிக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதுதான் நட்சத்திரங்கள். நட்சத்திரங்களுக்கு உள்ள பிரஷரும் ஹீட்டும் எக்குத்தப்பா இருக்கும். அங்கதான் நியூக்ளியர் ஃபியூஷன், அதாவது அணுக்கரு இணைவு நடக்குது. முதல்ல ஹைட்ரஜன் ஒன்னு சேர்ந்து ஹீலியமா மாறுது. அப்புறம் ஹீலியம் சேர்ந்து கார்பன், ஆக்சிஜனா மாறுது. இது ஒரு அசெம்பிளி லைன் மாதிரி அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும், இரும்பு உருவாகுற வரைக்கும். ஆனா எல்லா ஸ்டார்ஸ்க்கும் ஒரே மாதிரி எண்டிங் கிடையாது. நம்ம சூரியன் மாதிரி சின்ன ஸ்டார்ஸ் எல்லாம் அதோட எரிபொருள் தீர்ந்ததும் அமைதியா அணைஞ்சு போயிடும். ஆனா சூரியனை விட பல மடங்கு பெரிய ஸ்டார்ஸ் இருக்கு இல்லையா, அதோட முடிவு ஒரு பிரம்மாண்டமான பயங்கரமான வெடிப்புல தான் இருக்கும். அந்த பிரம்மாண்டமான வெடிப்பை தான் நாம சூப்பர் நோவான்னு சொல்றோம். இந்த ஒரு நிகழ்வு மட்டும் நடக்கலன்னா நாம இங்க இருக்கவே முடியாது. ஆமா, இதுதான் பிரபஞ்சத்துல உயிர் உருவாகறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா இந்த சூப்பர்னோவா வெடிக்கும்போது அது இரும்ப விட கனமான தங்கம், வெள்ளி மாதிரி எல்லா தனிமங்களையும் உருவாக்குது. அதோட மட்டுமில்லாம அந்த நட்சத்திரம் தன்னோட வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டு உருவாக்குன கார்பன், ஆக்சிஜன் எல்லாத்தையும் அப்படியே விண்வெளி முழுக்க வாரி எரிக்குது. இந்த தூசி மேகங்கள்ல இருந்து தான் புதுசா நட்சத்திரங்கள், கோள்கள், ஏன் கடைசியா நாமும் உருவாகுறோம்.
சரி, இப்போ இந்த பெரிய பிரபஞ்ச கதைய நேரா நம்ம வீட்டுக்கு, ஏன் நம்ம உடம்புக்கே கொண்டு வருவோம். அந்த ஸ்டார் டஸ்ட், அதாவது விண்மீன் தூசி, எப்படி உங்க உடம்புக்குள்ள இருக்குன்னு பார்க்கலாமா?
நம்ம உடம்ப எடுத்துக்கிட்டோம்னா அதுல பிராயம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வெறும் நாலஞ்சு தனிமங்களால தான் ஆனது. இதுல ஆக்சிஜன், கார்பன், ஹைட்ரஜன் தான் மெயின் பிளேயர்ஸ். இப்போதான் நாம முக்கியமான கனெக்ஷனை பார்க்க போறோம். இந்த அட்டவணை நம்ம உடம்புல இருக்கிற தனிமங்கள் ஒவ்வொன்னும் எங்கிருந்து வந்துச்சுங்கிற ரகசியத்தை உடைக்குது.
இத நல்லா கவனிங்க. உங்க உடம்புல இருக்கிற ஹைட்ரஜன் பிரபஞ்சம் ஆரம்பிச்சப்போ பிக் பேங்ல உருவானது. ஆனா உங்க எலும்புல இருக்கிற கால்சியமும் சரி, உங்க ரத்தத்துல ஓடுற இரும்பும் சரி, பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரத்தோட மையத்துல உருவாகி அது வெடிச்சு சிதறினப்போ வெளியே வந்தது.
இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா, ஒருவேளை உங்க வலது கையில இருக்கிற இரும்பு அணுக்கள் ஒரு நட்சத்திரத்துல இருந்தும் உங்க இடது கையில இருக்கிறது முற்றிலும் வேறொரு நட்சத்திரத்துல இருந்தும் கூட வந்திருக்கலாம். அப்போ நாம எல்லாரும் பல நட்சத்திரங்களோட ஒரு கலவை.
அப்போ அறிவியல் ரீதியா நாம விண்மீன் தூசியால் ஆனவங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனா இந்த உண்மை நமக்கு என்ன சொல்ல வருது? இது வெறும் Science மட்டும்தானா? இங்கதான் கார்ல் சாகனோட சிந்தனை இன்னும் ஆழமாகுது.
கார்ல்சேகன் என்ன சொல்றாருன்னா, நாம வெறும் பிரபஞ்சத்திலிருந்து உருவான ஒரு பொருள் மட்டும் இல்ல, பிரபஞ்சம் தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிற ஒரு வழிமுறை தான் நாம.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல ஒரு நட்சத்திரத்துக்குள்ள இருந்த அதே அணுக்கள் இப்போ நம்ம மூளையா மாறி மேல வானத்தை பார்த்து அந்த நட்சத்திரங்களை ஆராய்ச்சி பண்ணுது. நாம எங்கிருந்து வந்தோன்னு கேள்வி கேக்குது. ஒரு வகையில பிரம்மாண்டம் நம்ம மூலமா தன்னைத்தானே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது.
இத நீங்க உண்மையாவே உணரும்போது உங்க பார்வை மொத்தமா மாறும். நாம இந்த பிரபஞ்சத்துல இருந்து தனியான ஆட்கள் கிடையாது. நம்ம அதோட ஒரு பகுதி. நம்மளோட இருப்புங்கிறது பதிமூணாயிரத்தி எட்நூறு கோடி வருஷமா நடந்த ஒரு பெரிய பிரபஞ்ச கதையோட கிளைமாக்ஸ். இந்த தொடர்பு நமக்கு ஒரு விதமான அமைதியையும் இந்த பிரபஞ்சத்துல நமக்கும் ஒரு இடம் இருக்குங்கிற உணர்வையும் கொடுக்கும்.
ஆக கடைசியா ஒண்ணுதான், நாம விண்மீன் தூசியால் ஆனவர்கள்ங்கிறது வெறும் கவிதை இல்ல, அது நம்மளோட உண்மையான அடையாளம். அது ஒரு ஆழமான நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. இப்போ இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா நீங்க அடுத்து எதை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க?
விண்மீன் தூசுவால் ஆன நாம் என்ற கார்ல்சனின் சிந்தனையை ஆராய்வோம். நாம் அனைவரும் நட்சத்திரங்களின் தூசியால் ஆனவர்கள் என்று கார்ல்சன் கூறினார். இதன் பொருள் என்ன? நாம் பிரபஞ்சத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி. நட்சத்திரங்கள் பிறந்து இறக்கின்றன, அவற்றின் கூறுகள் பிரபஞ்சத்தில் சிதறடிக்கப்படுகின்றன. நம் உடலில் உள்ள அணுக்கள் இந்த நட்சத்திர தூசியில் இருந்து வந்தவை. இந்த சிந்தனை நம் இருப்பு மற்றும் பிரபஞ்சத்தில் நம் இடம் பற்றி ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. பிரபஞ்சத்தின் மகத்துவத்தை நாம் அனைவரும் உணர வேண்டும். நாம் அனைவரும் நட்சத்திர தூசியால் ஆன அற்புதமான படைப்புகள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.